இன்றைக்கி நம்ம Annalakshmi Kitchen பூசணிக்காய் புளி கூட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூசணிக்காய் புளி கூட்டுக்கு நான் வந்து கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் வடகம் போடுறேன், இருந்தால் போடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வாசமாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதை போட்டுறேன். வெடித்து வரட்டும். நல்லா இது வெடித்து வரும்பொழுது ஒரு வரமிளகா, பச்சை மிளகா, உங்கள் ஆப்ஷன் எவ்வளோ காரத்துக்கு வேணுமோ அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் அதை போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுக்கலாம். இது வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காயை அதில் சேர்த்துடலாம். பூசணிக்காய் போட்ட உடனே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் சில சமயம் பூசணிக்காவை மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு ரெண்டு விசில் விட குக்கரில் போட்டு எடுத்துக்கலாம். பட் ரொம்ப போட்டால் குழஞ்சிரும் அப்படிங்கிறதுனால நான் பேனில் வந்து இது பண்ணுறேன். இதுக்கு ரொம்ப தண்ணி தேவைப்படாது, தண்ணி காய் தான். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை மூடி வச்சு இது நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம இந்த டைமில் கொஞ்சம் தேங்காய் வச்சுருக்கேன், அதை திருவி போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் புளிப்புக்கு கொஞ்சமாக புளி தண்ணி விட்டுக்கலாம். புளி தண்ணியோட பச்சை ஸ்மெல் போகட்டும். மீன் டைம் துவரம் பருப்பை கொஞ்சோண்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தக்காளியோட. நீங்கள் தக்காளி இதுலேயும் போட்டுக்கலாம். நான் அதில் போட்டால் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக துவரம் பருப்பும் தக்காளியும் நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளியோட பச்சை ஸ்மெல் போகவும் நம்ம அதை போட்டுடலாம். நேரத்தில் உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து சில்லி பவுடர் போடுறேன் கொஞ்சம் காரத்துக்கு. நல்லா சேர்ந்து நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இந்த மிளகாத்தூள் புளியோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சுன்னு செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த வேக வச்ச துவரம் பருப்பும் தக்காளியும் போட்டுக்கிறோம். நல்லா கூட்டு பதத்துக்கு வந்துடுச்சு. ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் நேரம் அதெல்லாம் சேர்ந்து ஜெல்லாகட்டும். ஆஃப் பண்ணிக்கலாம். பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. மல்லித்தழை போட்டு இந்த பூசணிக்காய் புளி கூட்டு டிஷ்ஷை முடிச்சிடலாம். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.